ஆண் குழந்தை வேண்டுமா, அதாவது ஆண் வாரிசு வேணும் அப்படின்ட்டு ஒரு சாதாரண டீ கடை வச்சிருக்கவர் 4 குழந்தை, 5 பெத்தா அரசனு ஆண்டியாவான்ங்கிறது பழமொழி. ஒரு டீ கடை வச்சிருக்கவருக்கு எவ்வளோ வருமானம் வரும்? ஆனால் ஆண் குழந்தை வேணும் வேணும் வேணும்னு 4 குழந்தை பெற்றுட்டார். இன்னமும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணலை. காரணம் என்ன? சந்ததிகள் உருவாகணும், ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு ஒரு மூட நம்பிக்கையா என்னன்னு தெரியல. ஸோ இதை வந்து நம்ம கவர்மெண்ட்டில் போய் தடையும் போட முடியாது. இப்போ ஒரு காலத்தில் இப்போதைக்கு தற்சமயம் வந்து பொண்ணு கிடைக்காம அலைகிறாங்க, நாங்களே நகை போட்டு கட்டிக்கிறோம் அப்படின்ட்டு. காரணம் என்னென்னா, 35 வயசாகி இன்னும் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்ட்டு இன்றைக்கி எவ்வளோ சிரமப்படுறாங்க. ஆனால் இதனுடைய பிரச்சனை சைடு எஃபெக்ட் என்னென்னா, இப்போ இந்த கவர்மெண்ட்லேருந்து கருச்சிதைவு பண்ணக்கூடாதுன்னு வந்ததுனால பிறக்கிற குழந்தைகள் பூரா பெண் குழந்தைகள். வெறும் பெண் குழந்தையாக பிறந்துச்சுன்னா நாளைக்கு கவர்மெண்ட்டில் மாப்பிள்ளையை யாராவது உற்பத்தி பண்ண முடியுமா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு சும்மா இருக்கிற காலத்திலேயே பெண்கள் வந்து இப்போ ஆண்களை மிரட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. சட்டம் கையில் இருக்குது, மகளிர் காவல் நிலையம் நம்மளுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்ட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. நம்ம அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக வேண்டாம். இப்போ யார் சொன்னது? திருமூலர் பெருமான். பாருங்க, என்னுடைய குருநாதர் இவர் என்ன சொல்லியிருக்கார்? ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமா, அதுக்கு என்ன மெத்தடு? மருந்தெல்லாம் ஒன்றும் இல்லை. இவருக்கு வந்து உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவும் சொல்லியிருக்கார். ஆனால் யோக நெறியில, அதாவது சந்திரகலை சூரியகலை சுழிமுனை அப்படின்ற குண்டலி சக்தியை கிளப்புற மெத்தடில் ஒரு மெத்தடு சொல்லியிருக்கார். அதை நான் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க, அது மாதிரி பயன்படுத்துங்க. நம்பர் 1 எப்படின்னா, வெரி வெரி சிம்பிள். இதான இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஒரு ஜாதகக்காரர்கள்ட்ட கொண்டு போய் நோட்டை காமிச்சா அவங்க என்ன சொல்லுவாங்க? நோட்டை பார்த்துட்டு, ஏய் சவால் விடுறேன், உனக்கு ஆம்பளை பிள்ளைக்கே வேலை இல்லை அப்படின்னு சவால் விடுவாங்க. அந்த சவாலையும் முறியடிக்கும் சித்தர்களினுடைய அருள் வாக்கு. அந்த அடிப்படையில் வாசிக்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. வலது நாசியில் மூச்சு அதிகமாக இயங்கும் பொழுது உடம்பின் வலப்பாகம், அதாவது ஆண் பாகத்தில் செயலாற்றல் மிகுதியாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் விந்துவில் ஆண்மை மிகுதியாக இருக்கும். இந்த சமயம் விந்து கருமுட்டையில் சேரும் பொழுது ஆண் குழந்தை உருவாகும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் போதுமா? பத்தாது. எப்படின்னா ஒரு வீட்டு எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கவனிச்சுக்கிறேன்னு. இப்போ பீரியடான பெண்கள் பீரியடான 3 நாள் விளக்கிட்டு அதிலிருந்து ஒற்றைப்படை நாட்களில் போனால் பெண் குழந்தை, இரட்டைப்படை நாட்களில் போனால் ஆண் குழந்தைன்னு வைத்தியம் சொல்கிறாங்க. அதனால் கவனம் வைக்கலைங்க. ஒரு குழப்பு குழப்பது வைத்திய முறைப்படி பெண்ணினுடைய 3 நாள் பீரியடு முடிஞ்சிட்டு ஒற்றைப்படை நாளில் போனால் பெண் குழந்தை, இரட்டைப்படை நாளுக்கு போனால் ஆண் குழந்தைன்னு அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ஆணுடைய வலது நாசியை இயங்கும் போது அந்த ஆண்மகனுடைய விந்தணுக்கள் நல்லா பாருங்க, அந்த விந்தணுக்கள்ல வந்து ஆண்மை சக்தி அதிகரிக்கும், அப்ப ஆண் குழந்தை பிறக்கும்னு இவர் சொல்றாரு. ஸோ அது மட்டும் இல்லை, அதாவது இது ஒரு தேவ ரகசியம். 12வது நாள், அதாவது முதல்ல இருந்து பீரியடான டைம்ல இருந்து 12வது நாள் அப்பத்தே சேரும் பொழுது அந்த கருமுட்டையில் வந்து கரு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய தேவ ரகசியம். அது ஆங்கில மருத்துவத்துக்கு இருக்கோ என்னமோ எனக்கு தெரியாது, பட் நான் படித்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இவர் இப்போ என்ன அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்துக்கிடுவோம். இடது நாசியில் மூச்சு அதிகமாக இயங்கும் பொழுது உடலின் இடது பாகம், அதாவது பெண் பாகம் வலுவடைந்து நிற்கும். இந்த நேரத்தில் சுக்கிலத்தில் பெண் தன்மை நிறைந்து நிற்கும். இந்த நேரத்தில் விந்து கருமுட்டையில் இணைந்தால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்றார். இரண்டு நாசியிலும் ஒரே மாதிரி பிராணன் இயங்கினால் உடலில் உள்ள இடது பாகம், அதாவது பெண் பாகம், வலது பாகம், அதாவது ஆண் பாகம் இரண்டும் சமநிலையில் வலுவுடன் இயங்கும். அப்பொழுது சுக்கிலம் கருமுட்டையுடன் இணைந்தால் ஆண் தன்மையும் பெண் தன்மையும் சமநிலையில் உடல் உள்ள அலி பிறக்கும். அலி என்பது பாதி, ஆண் பாதி பெண் பாதி. பல சமயங்களில் இரண்டு நாசிகளையும் சரிசமமாக மூச்சு இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் சொல்ற முறைப்படி வலது நாசி இயங்கும் போது அந்த இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது, அந்த மாதிரி தலை வைத்து படுக்கும்போது கிழக்கு பக்கமாக தலை வச்சு படுக்க சொல்லுங்க ஆண் குழந்தை வேணும்னா. ஏன்னா கிழக்கு பக்கம் வந்து சூரிய திசை, சூரியன் வந்து இந்த வலது நாசிக்கு உரியவர். ஸோ இடது நாசிக்கு உரியவர் தெற்கு மேற்கு. அதே மாதிரி வடக்கு தலை வைக்க வேண்டாம். இப்போ தெற்கு தலை வைக்கும்போது பெண், அதாவது தெற்கு வந்து பெண் நாசி, வலது இடது நாசி ஓடும். ஸோ கிழக்கு பக்கம் தலை வைத்து ஆணுடைய இந்த வலது நாசி இயங்கும் போது பெண்களோடு தொடர்பு கொண்டால் ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக். இதை விஞ்ஞானிகளும் ஒத்துக்கிறாங்களாம் அப்படின்னு அதையும் எழுதியிருக்காங்க, அந்த புக்கில் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த புக்கு வந்து அதையும் கேட்பியல்ல, எப்போ வெளியிட்டது, யார் வெளியிட்டதுன்னு ஒரு சிலர் கேட்பியல்ல. மகாயோகி பெரும் சித்தர் திருமூலரின் சிறந்த யோகங்கள் அப்படின்னுங்கிற தலைப்பில் Sivayogi K Sivarajan MA PGT PM TYT TSS SMP அவர் எழுதியிருக்கார். இந்த புக்கை வாங்கி படிச்சுக்கிட்டு மேலும் உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிறீங்க, சரியா? இதை வெளியிட்டது யார் அப்படின்னா அழகு பதிப்பகம். அழகு பதிப்பகம் 15/21 T church guild colony, Rajaji Nagar விரிவு, வில்லிவாக்கம், சென்னை 49. தொலைபேசி 26 50 20 86. இது என்ன காரணத்துக்காக இதை நான் இந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு நான் எடுத்தேன்னா, இப்போ பெண்கள் பூரா படிக்கணும் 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 படிக்க, அந்த காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதுக்கு, படித்தா இதுகளுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க முடியாது இதுக்கு அப்படின்னு படிக்க விட மாட்டாங்க. நல்லா பாருங்க, இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆண்களை விட பெண்களுக்கு தான் அறிவு இல்லைன்னு சொல்லலை, ஒத்துக்கிறேன். ஒரு மாவட்ட ஆட்சியாளராக இருக்கிறவர் சித்தாள் வேலை பார்க்குற பெண்ணை கூட கல்யாணம் பண்ணுவார். நல்லா பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் சித்தாள பார்க்குற பெண்ணை, படிக்காத பொண்ணு, பள்ளிக்கூடத்துக்கு போகாத பெண்ணை கூட கட்டுவார். ஆனால் ஒரு 10th படித்த பெண் 8ஆம் கிளாஸ் படித்த பெண்ணை மாப்பிள்ளையை கட்டுவாங்களா? மாட்டாங்க. அதாவது ஆணும் பெண்ணும் ஒன்று சமம்னு பட்டு சண்டை போடுவாங்க. ஆனால் திருமணம்னு ஒன்று வரும்பொறையில் பெண் மேலே ஆண் கீழே அந்த மாதிரி பண்ணிவிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன செய்வாங்க, அதனால கிராமத்தில் அம்மா நீ படித்தது போதும் அப்படின்னு நான்லாம் சின்ன பிள்ளையில படிக்கும்போது, படிக்கிற காலத்தில் 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் வரைக்கும் பள்ளிக்கூடத்துக்கு வருங்க. அப்புறம் வீட்டில் சமையல் போட்டுருவாங்க. ரொம்ப மீறிச்சுன்னா ஆட்டுக்குட்டி மேய போட்டுருவாங்க. பள்ளிக்கூடத்துக்கு வரவே விட மாட்டாங்க. நான் படிக்கையில் பையங்க வந்து 40 பேர் இருந்தால் பொம்பளை பிள்ளைங்க 2 பேர் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் பையங்க கம்மி, பெண்கள் கூட, அந்த அளவுக்கு வந்திருக்காங்களா இல்லையா? ஸோ இந்த பிரச்சனை மீற மீற என்ன ஆகும்? அரசு கண்டுக்கிறாது. அரசுக்கு தேவை நம்ம நாற்காலியில் உட்கார்றதுக்கு என்னென்ன டெக்னிக்கல் பண்ணி ஓட்டை வாங்கி ஜெயிக்கணுமோ ஜெயிச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இந்த குடும்பத்தில் நடக்கிற சண்டை பிரச்சனை ஒன்றுத்தேன் ஒரே பெண்ணு 10 பேருக்கு சிக்னல் கொடுக்குறாள், அதையெல்லாம் போய் நம்ம போய் சட்டத்தில் இடம் இருக்கா? இல்லை. போய் யாரும் போய் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போடுவாங்களா? முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து வருங்காலத்தில் தப்பிக்கணுங்கிறக்காகத்தான் ஆண் குழந்தை ஆண் குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஷார்ட்டாக முடிஞ்சு போயிடும். இப்போ ஒரு பெண் முதல் இல்லை கவர்மெண்ட்லேருந்து அதாவது ஒரு குழந்தை பெண் அப்படின்னா மறு குழந்தை அபார்ஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகத்தான் சொன்னேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.